வணக்கம். நாங்கள் ஏற்கனவே கடனை வழங்கிய சுய உதவிக்குழு வழக்கமான கூட்டத்தில் உறுப்பினர் பரிவர்த்தனை பதிவை செய்கிறோம். நாங்கள் 1,00,000 ரூபாய் கடன் கேட்டிருந்தோம். அதில் 80,000 ரூபாய் கடனை செலுத்திவிட்டோம். இங்கே நீங்கள் பணம் செலுத்துவதை காணலாம் மற்றும் மீதமுள்ள தொகை 20,000 ரூபாய். இப்போது சேமிப்பு திரும்பப் பெறும் விருப்பத்தை பார்த்து உறுப்பினர் சுருக்கத்தை ஒரு முறை சரிபார்ப்போம். உறுப்பினர் தனது சேமிப்பை எடுக்க விரும்பினால் அம்புக்குறியை கிளிக் செய்யவும். எந்தவொரு உறுப்பினரும் சுய உதவிக்குழுவிலிருந்து வெளியேறினால் அவர் தனது சேமிப்பை திரும்பப் பெறுவார். உறுப்பினர்கள் தங்கள் சேமிப்பை கட்டாய சேமிப்பு போல இங்கிருந்து எடுக்கலாம். மேலும் உறுப்பினர் பரிவர்த்தனையை கிளிக் செய்யும் போது திரும்பப் பெறும் தொகை இங்கே காட்டப்படும். நீங்கள் விவரங்களை இங்கே சேமித்தால் சேமிப்பு இங்கே திரும்பப் பெறப்படும். உறுப்பினர் பரிவர்த்தனையை கிளிக் செய்வோம். இப்போது உறுப்பினர்களின் சுருக்கத்தை பார்ப்போம். அம்புக்குறியை கிளிக் செய்வோம். ஒவ்வொரு உறுப்பினரின் பெயரையும் தேர்ந்தெடுப்பதன் மூலம் சுருக்கத்தை காணலாம். நாங்கள் உறுப்பினர் அனிதாவை தேர்ந்தெடுத்துள்ளோம்.
ரசீது.
அனிதாவிடமிருந்து நாம் என்ன பெற்றுள்ளோம்? அம்புக்குறியை கிளிக் செய்வோம். நாங்கள் ஒட்டுமொத்த சேமிப்புகளை காண்கிறோம். இங்கே அவர் மொத்தம் 10,000 ரூபாய் திருப்பிச் செலுத்தியுள்ளார். அவர் வட்டியாக 322 ரூபாய் செலுத்தியுள்ளார். அவர் 20 ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். இதற்கு பிறகு நாம் கட்டணத்தையும் பார்க்க முடியும். நாங்கள் நீண்ட காலமாக அனிதாவுக்கு பணம் கொடுக்கவில்லை. எனவே உறுப்பினர் பரிவர்த்தனை சுருக்கத்தை நீங்கள் இப்படித்தான் சரிபார்க்கலாம்.
நன்றி.